அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் இட ராகு எப்படி பலன் தருவார் என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கும் ராகுக்கள் நல்ல பலன்களை செய்வார்கள் என்றாலும் அவர்கள் பெறும் சுபத்தன்மை பாபத்தன்மைக்கு ஏற்பத்தான் அந்த 3, 6, 11ஆம் இடங்களில் இருக்கும் ராகு நல்ல பலன்களை செய்வார். குறிப்பாக 6ஆம் இடத்தை விட 3, 11இல் இருக்கும் ராகுக்கள் பெரும்பாலும் நல்ல பலன்களை செய்வார்கள். பாபர்களின் தொடர்பு இல்லாத பட்சத்தில், சனி செவ்வாயின் தொடர்பு இல்லாத பட்சத்தில், அல்லது 6, 8ஆம் அதிபதிகளின் தொடர்பு இல்லாத பட்சத்தில் அந்த ராகு கேதுக்கள் நல்ல பலன்களை செய்வார்கள். 12ஆம் இடம் ராகு நல்ல பலன்களை செய்வாரா என்றால் கண்டிப்பாக 12ஆம் இடமும் ராகுவுக்கு நல்ல இடம்தான். ஆனால் அங்கேயும் அவர் சனி செவ்வாயின் தொடர்பை பெறக்கூடாது. பொதுவாகவே மறைவு ஸ்தானங்களில் இருக்கும் ராகு கேதுக்கள் அந்த மறைவு ஸ்தானாதிபதிகளின் தொடர்பை பெறக்கூடாது என்பது உத்தராகலாமிரத்தில் மகாபுருஷர் காளிதாசர் கூறுகிறார். அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருக்கும் ராகு கேதுக்கள் அந்த மறைவு ஸ்தானாதிபதிகளின் தொடர்பை பெறக்கூடாது. குறிப்பாக 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு அந்த 12ஆம் அதிபதியின் தொடர்பை பெறக்கூடாது. குறிப்பாக அந்த 12ஆம் அதிபதி பாபராக இருக்கக்கூடாது. இப்படி குறிப்பாக if but if but என்று சொல்லிக்கொண்டே இருக்கும்போது தான் நமக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். இந்த அமைப்பில் 12ஆம் இடம் ராகுக்கு ஒன்றும் கெடுதலான இடம் இல்லை. 12ஆம் இடம் ராகு எப்பொழுது நல்ல பலன்களை செய்வார் என்பதை இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 6/6/1986 5:50 AM அளவில் பிறந்திருக்கார். ரிஷப லக்னம், ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கார். லக்னத்திலேயே சூரியன் சந்திரன், அதாவது அமாவாசைக்கு முன்றைய நாள் பிறந்திருக்கிறார். 2ஆம் இடத்தில் புதன் சுக்கிரன், 6ஆம் இடத்தில் கேது, 7ஆம் இடத்தில் சனி, 8ஆம் இடத்தில் செவ்வாய், 10ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் ராகு. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது புதன் ஆட்சியாகி சுக்கிரனுடன் இணைந்து குருவின் தொடர்பிலும் இருப்பார். 2 சுபர்களின் தொடர்பில் இருப்பார். ஐடி ஃபீல்டில் தான் இருக்கார். அது எல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த 12ஆம் இட ராகு இந்த ஜாதகருக்கு ஓரளவு நல்ல பலன்களையே செய்தது. காரணம் என்னவென்று கேட்டால் 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு மேச ராகுவாக இருக்கிறார். குறிப்பாக மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் இருக்கும் ராகு கேதுக்கள் பாபர்களின் தொடர்பை பெறாத பட்சத்தில் அந்த ராகு கேதுக்கள் கெடுபலன்களை தரமாட்டார்கள். இங்கே செவ்வாயுடைய வீட்டில் இருந்தாலும் செவ்வாய் மிகுந்த சுபத்தன்மையுடன் இருக்கிறார். குருவின் வீட்டில் புதன் சுக்கிரன் பார்வையில் இருப்பதால் இந்த ஜாதகர் இந்த ராகு கண்டிப்பாக நல்ல பலன்களையே செய்திருக்கும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, IT company, இந்த திருமணத்தையும் இந்த ராகுவே கொடுத்திருப்பார். ஏனென்றால் போகஸ்தானத்தில் இருக்கும் ராகு அந்த செவ்வாயின் போகஸ்தான விஷயங்களை செய்வார் என்பதால் செவ்வாயின் 7ஆம் ஆதிபத்தியம் 12ஆம் ஆதிபத்தியம் இரண்டுமே அந்த ராகு செய்வார் என்பதால் இந்த ராகு திசை சந்திர புத்தியிலே இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்தது. ஏனென்றால் சுக்கிரன் வீட்டில் இருக்கும் சந்திர புத்தியில் தான் திருமணம் நடக்கும். சுக்கிரன் சுக்கிரன் சம்பந்தப்படாமல் சுக்கிரன் சுக்கிரன் வீடுகளில் இருக்கும் கிரகத்தின் தசாபுத்திகள், சுக்கிரனின் சாரத்தில் இருக்கும் கிரகத்தின் தசாபுத்திகள், 2, 5, 7, 9 இவர்களின் தசாபுத்தி காலங்களில் தான் ஒருவருக்கு திருமணம் என்பது நடக்கும். இந்த ராகு ஜாதகருக்கு திருமணத்தை நடத்தி வைத்து விட்டார். ஆனால் புத்திர பாக்கியத்தை கொடுக்க இயலவில்லை. ஏனென்று கேட்டால் அதுக்குண்டான தசா அமைப்புகள் இல்லை. ராகு திசை சந்திர புத்தி தான் திருமணம் ஆச்சு. செவ்வாய் புத்தி திருமணத்தை தருவதற்கான புத்தி அல்ல. பொதுவாக புத்திரபாக்கியம் எப்போது கிடைக்கும்? ஐந்தாம் இடத்ததிபதி, ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கிரகங்கள், காரகன் குரு இவர்கள் சம்பந்தப்பட்ட தசா புத்திகள் நடக்கும்போது தான் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். இப்போதான் குரு தசை சுயபுத்தி ஸ்டார்ட் ஆகிருக்கு. குரு தசை சுயபுத்திலே இந்த ஜாதகருக்கு ஆண் வாரிசு கிடைக்கும். ஏனென்றால் குரு வலுப்பட்டு தசை நடத்தும் போது ஒருவருக்கு ஆண் குழந்தைகள் தான் நன்றாக பிறக்கும் என்பது. இங்கே குரு ஆண் ராசியிலும் இருக்கிறார். எனவே ஆண் குழந்தை கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பிறந்துடும். அதே நேரம் மெயினான டாபிக் என்ன, 12ஆம் இடத்தில் இருக்கிற ராகு எப்படி பலன் தருவார்? அந்த ராகு திசை இவருக்கு நன்றாகவே செயல்பட்டிருக்கு. அம்சத்தில் சுக்கிரனோடு இருக்கிறார். நல்ல படிப்பு, நல்ல நிபுணத்துவம், தூர இடங்களில் பணிபுரிதல். ஏனென்றால் அவர் 12ஆம் இடத்தில் இருக்கிறார் அல்லவா. போக சுகம், திருமணம் போன்ற அமைப்புகளை இந்த ராகு நன்றாகவே ஜாதகருக்கு செய்திருப்பார். எனவே 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு மேசம், ரிஷபம், கன்னி, கடகம், கன்னி, மகரமாகி பாபர்களின் தொடர்பு பெறாத பட்சத்தில், இங்கே செவ்வாய் பாபத்துவமாக இருந்தால் அந்த ராகு நல்ல பலன்களை செஞ்சிருக்க மாட்டார். செவ்வாய் சனியுடன் இணைந்திருந்தார்னு வைங்க, கண்டிப்பாக அந்த ராகு நல்ல பலன்களை ஜாதகருக்கு செய்திருக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாயின் தன்மைகளைத்தான் பிரதிபலிப்பார். ராகு எப்பொழுது ஒரு வீட்டில் அமர்கிறாரோ அந்த வீட்டு அமரும் ராகு எந்த கிரகத்தின் பார்வையை தொடர்பை பெறாத பட்சத்தில் முழுக்க முழுக்க அந்த வீட்டு அதிபதியின் தன்மைகளை பிரதிபலிப்பார். அதாவது செவ்வாய் புதன் சேர்ந்தாலே காதல்னு சொல்கிறோம்ல, இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மேட்ரமோனியில் ஜாதகம் எடுத்து அதன் மூலமாக லவ் ஆகி தான் திருமணம் பண்ணாங்க. எடுத்தவொடனே கேட்டாங்க, நீங்கள் லவ் மேரேஜ் தானே பண்ணீங்க? இல்லைங்க, மேட்ரமோனியில் எடுத்துங்க, அப்புறம் ரெண்டு பேருக்கு லவ் ஆயிடுச்சு. எப்படியோ லவ் ஆயிடுச்சுல்ல. ஏனென்றால் செவ்வாய் புதன் சேர்க்கை, செவ்வாய் புதன் பார்வை, இவை காதலை கண்டிப்பாக ஒரு ஜாதகருக்கு தரும். இந்த அமைப்பில் 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு இந்த ஜாதகருக்கு மிக மேன்மையான பலன்களை செய்தது. திருமணம், போகசுகம், நல்ல வேலை போன்றவற்றை இந்த ராகு செய்தது. ஆனால் லக்னத்துக்கு ஏழாம் ராசிக்கு, லக்ன ராசிக்கு ஏழாம் வீட்டோடு சனி சம்பந்தப்பட்டதால் திருமணம் தாமதமாகியது, காதல் திருமணமாக முடிந்தது. துலாம் ரிஷபமும் கெடக்கூடாது என்பதற்காக ரிஷபத்தில் இருந்தாலும் சந்திரன் உச்சமாக இருக்கிறார். துலாத்தில் கேது இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே காதல் திருமணம் இந்த ஜாதகருக்கு நன்றாகவே நடந்தது. அடுத்தது குழந்தை பிறப்புக்காக கேட்டால் குரு திசை சுயபுத்திலேயே இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். எனவே 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பெரும்பாலும் பாபர்களின் தொடர்பை பெறாத பட்சத்தில் தூர இடங்களுக்கு அனுப்பி நன்றாக பணிபுரிய வைக்கும் என்பதை நாம் உணரலாம். அதே இப்போ இருக்க நடக்கக்கூடிய குரு திசை இந்த ஜாதகருக்கு கலப்பு பலன்களை தான் செய்யும். கேட்டேன், குரு திசை ஆரம்பிச்சோன்னு உங்கள் வேலையில் பிரச்சனை, அசிங்கம், அவமானம் ஏற்பட்டுருக்கேன். ஆமாங்க, அசிங்கம் அவமானம் ஏற்பட்டுச்சு, அப்படியே போயிட்டு இருக்கு வாழ்க்கை அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஏனென்று கேட்டால் லக்னாதிபதி வலுத்திருக்கிறார். அவர் குரு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டுக்கு 3 3இல் மறைந்திருக்கிறார், 11ஆம் வீட்டுக்கு 12இல் மறைந்திருக்கிறார். எனவே இரண்டு வீட்டு பலன்களையும் செய்யத்தான் செய்வார். குரு திசை சற்று சுமாராகத்தான் இந்த ஜாதகருக்கு செல்லும், பிற்பகுதியில் நன்றாகவே இருக்கும். எனவே 12ஆம் இடத்தில் இருக்கும் ராகு பெரும்பாலும் நல்ல பலன்களையே தருவார் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். வணக்கம். நம்முடைய ஜோதிட சிறுவன்மணி ஆத்தூர் மாதேஸ்வரன் ஐயா அவர்களின் புத்தகத்தில் கூட 12ஆம் இடமும் ராகுவுக்கும் நல்ல இடம்தான் என்று எழுதியிருக்கிறார். அவருடைய ஆராய்ச்சி சரியாக இருக்கிறது. 12ஆம் இடத்தில் இருக்கிற ராகுவும் பெரும்பாலும் நல்ல பலன்களையே செய்கிறார். நன்றி, வணக்கம்.